பொங்குது, பொங்குது. பொங்குது, பொங்குது, பொங்குது. வேலை சுடுங்கப்பா, பசிக்குது. என்ன வடை இன்னும் பொரிச்சு முடியலையே. பொங்கலோ பொங்கல். ஒரு மணி அடித்தால் பொங்கல் ஞாபகம்.
ஒரு வருஷம் நாங்கள் சொல்லி சொல்லி தான் போடுறோம்.
பொங்கல் பானை எல்லாம் கீறி, இந்த கரும்புகள் எல்லாம் வந்து கீறி. என்ன மேல மெதுவடையா? பொங்கலோ பொங்கல். எப்படி இருக்கு கோலம்? இது நாங்கள் முறுக்கும் சுடுறோம், முறுக்கு.
என்ன மச்சாளிவா?
வணக்கம் அனைவருக்குமே வந்து தைப்பொங்கல் வாழ்த்துக்களை வந்து சொல்லிக்கொள்கிறோம். ஒவ்வொரு முறையும் வந்து ஸ்ரீலங்காவில் எங்கள் ஊரில் வந்து நிற்கிறது. இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்தியாவில் வந்து நிற்கிறோம். இருந்தாலும் பரவாயில்ல, இந்த முறை இங்கே வந்து கொண்டாடுவோம்னு சொல்லி இப்போ அதிகாலையில் வந்து எழும்பி குளிச்சு வலிக்கிட்டு வந்து நிற்கிறோம். இன்றைக்கு உங்களுக்கு இந்தியாவில் வந்து முக்கியமாக கோலம், அந்த கோலம் வந்து வாசலில் வந்து நல்ல வடிவம் வந்து போடுவாங்க. அதுவும் இப்படியான ஒவ்வொரு நாளும் போடுவாங்க கோலம். ஆனால் அப்படியான பொங்கல் நிகழ்வுன்னு சொல்லிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்து இருக்கும் கோலங்கள்லாம். இப்போ நான் வந்து அந்த நாங்கள் இருக்கிற லேனுக்கு அந்த வீதியில் வந்து நிற்கிறேன். இதில் வந்து பாருங்கள், வீட்டுக்கு வெளியில் கோலங்களை வந்து பாருங்கள். பொங்கல் பானையெல்லாம் அங்கே வந்து கீறி எவ்வளோ வடிவான கோலங்கன்னு பாருங்க. மரம் கீறி இங்கால பாருங்க. இந்த வீட்டில் ஒவ்வொரு வீட்லேயும் வந்து நல்ல அழகாக வந்து போடுவாங்க கோலம். இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. பொங்கல் பானையெல்லாம் கீறி, இந்த கரும்புகள் எல்லாம் வந்து கீறி பாருங்க. இங்கே பாருங்க, அதிகாலையிலே வந்து இனிய பொங்கல் சொல்லி தமிழில் வந்து எழுதிக்காங்க. இப்படி வந்து எல்லா வீட்லேயும் வந்து கோலங்கள் வந்து நல்ல வடிவாக வந்து போடுவாங்க. இங்கே பாருங்க, நல்ல வடிவாக இருக்கும். அங்காலையும் வந்து காட்டுறேன். இங்கே பாருங்க, இப்படி வந்து எல்லா இடங்கள் எல்லாருடைய வீடுகள்லையும் வந்து நல்ல அழகான கோலங்கள். அதிகாலையில் வந்து வேலைக்கு எழும்பி கோலம் போடுறது மட்டும் இல்லாமல் பொங்கவும் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நாங்களும் வந்து பொங்க வலிக்கிட்டோம். இங்கே பாருங்க, இந்த வீடு வாங்க. இந்த விட நான் இந்த கட்டடத்தில் நான் இருக்கிறேன். இந்த கோலத்தை பாருங்க, இது வந்து வெள்ளையும் மன்ற கலரும் சேர்ந்து வந்து இதில் வந்து கீறிக்காங்க. இங்கே வந்து பாருங்க, எங்கட கோலத்தை வந்து பாருங்க, அங்காலையும் எல்லாம் வந்து கீறிக்காங்க, போட்டிருக்காங்க கோலம். இங்கே பாருங்க, ஹாப்பி பொங்கல் பாருங்க. இங்கே எப்படி இருக்கு கோலம், நல்ல வடிவான கோலம். இந்த வாழைப்பழம் பாருங்க, வாழைப்பழத்தில் சாம்பிராணி எல்லாம் வந்து போட்டிருக்கு. இங்கே பாருங்க, நல்ல வடிவான பானையில் அப்படின்னு பாருங்க. பானையிலே வந்து அந்த வரைஞ்சிருக்கு பாருங்க, மாவிலே இல்லை சட்டி. இப்போ வந்து பொங்க போகுது, பொங்கி வெளியில் வந்து வழிய போகுது. அதுக்காக தான் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இல்லை பாருங்க, இஞ்சி கட்டி இருக்குது. ஏ, இஞ்சியும் மஞ்சளுமா? இல்லாட்டி இஞ்சி மட்டுமா? இஞ்சி மட்டும் தான் என்ன? இங்கே பாருங்க, பொங்கலோ பொங்கல்.
இன்னொரு கொஞ்சம் இதில் பொங்க போகிறது கிட்ட வந்துட்டுது. இங்கால அரிசியெல்லாம் ரெடியாக இருக்குது. அதோட இங்கால பாருங்க, நிறைய குடமெல்லாம் வந்து வச்சிருக்குது பாருங்க, நல்லா அழகா. பொங்கு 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 பொங்கு.
உள்ள சாமி கும்பிடு.
இங்கே பாருங்க, வாசல்ல தோரணம் எல்லாம் கட்டி கிடக்குது. இதான் வீடு சுவாமியார். எல்லாம் ஓடியா. பொங்குது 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 பொங்குது. வலியுது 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 வலியுது.
இஞ்சால வலி, இஞ்சால வலி, அங்கால வந்தா இஞ்சால வா.
ஆ, இங்கெல்லாம் வளைஞ்சு, கிழக்குத்தான் வளைஞ்சு.
முதல் அங்கால தான் ஊத்தினது.
எங்கால?
கிழக்கு தான் ஊத்திட்டு, அதான் லைட்டா.
ஓ, பொங்கலோ பொங்கல். குலவே போடுங்க, குலவையே. கோயா, குலவையே போடு.
கிள்ளி போடுங்க நீங்க.
ரெண்டு கையில, ரெண்டு கையில போடுங்க.
அப்படியே ரவுண்ட் அடிச்சு போட்டு
எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க, அப்புறம் தண்ணி எடுக்கும்.
அப்போ அந்த அரிசி நல்லபடியா அவியணும் அப்படியே.
ஒரு வருஷம் நாங்கள் சொல்லி சொல்லி தான் போடுறோம்.
போங்க, நீங்க போங்க, மச்சான் போட்ட அப்புறம் நீங்க போடுங்க.
இப்பொழுது
மாமா போடுங்க ரெண்டாவது.
மாமா வாங்க.
ஒழுங்கா வீடியோ எடுக்க விடுங்க.
பொம்பளையில இறங்கியாங்க.
அடுத்த ஆள்.
கோவில எடுக்கட்டும் படத்தை.
கிள்ளி மூணு தடவை
ரெண்டு கையால சுத்துங்க ஐயா. அட, சுத்துங்க வடிவா, என்ன?
நான்
ஒரு போட்டோ தான் எடுக்கணும்.
சரி, பரவாயில்லையா? பரவாயில்ல, இந்த கிண்டை இதான் பக்கத்துல நின்னு எல்லாம் பொங்கும்.
அம்மா வேணாம்.
பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல்.
தம்பியார் போடுறான்னு பொங்கலோ பொங்கல்.
விளாகர் ரொம்ப தப்பு இதெல்லாம்.
பொங்கலோ பொங்கலோ பொங்கலோ.
போடு, போடு, போ. எல்லாரும் போடுங்க, எல்லாரும் போடுங்க.
தங்கம்மா.
இப்போ கதாநாயகி போட போற, வார வடி போடுங்கோ.
கதாநாயகியா?
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ. கதாநாயகியோ, கதாநாயகியோ?
கதாநாயகி. ரெண்டு பக்கம்
என்ன இனம் இது?
தெரியும்.
உங்களுக்கு சொந்தக்கா?
அதான் நம்மள அநியாயம் செய்வாங்க.
உங்களுக்கு என்ன முறை? ஐயோ,
அரிசி வீணாக்கூடாது, ஒரு அரிசியும் கீழே விடக்கூடாது.
ஐயோ, பார்த்தா கிளிச்சித்தி இருக்கிறாள், கிளிச்சித்தி இந்த சித்தப்பாண்ட அம்மா சிஞ்சா குஞ்சு.
என்ன மேடம் மெதுவடையா? பாருங்க, வெள்ளை வெள்ளையா இருக்கு, இடைக்க மஞ்சள் மஞ்சளா கிடக்குது.
தொட்டு பாருங்க டக்குனு.
ஆ?
கை வச்சாதான் விளாகர் வியூ அதிகமா போகும்.
எனக்கு எத்தனை வடை?
அரை வடை. நீ எத்தனை சாப்பிடுவீங்களோ அத்தனை.
எத்தனை சாப்பிட்றோம் அத்தனை. ஓ, பொங்கி முடிஞ்சு, வெள்ளை புக்கே பொங்கல்ல முடிஞ்சு. இங்கே பாருங்க, அடுத்தது வந்து நாங்கள் முறுக்கும் சொல்கிறோம். முறுக்கு வேலை சுடுங்கப்பா, பசிக்குது. என்ன வடை என்ன பொறிச்சு முடியலையே. கொஞ்சம் என்ன கிடக்கு என்ன? பாருங்க வடையை.
கொஞ்சம்
இங்க வடைங்க, பசிக்குது பசிக்குது.
நான் சொன்னேன் உனக்கு பாத்திய.
இங்கே இருங்க, வெள்ளை புக்கை, சாம்பார், வடை, முறுக்கு.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல்.
இப்படி திருப்பி எடுத்தாலும் பொங்கல்.
சாம்பிராணி போடுறாரு. இது
இவனுக்கு கொஞ்சம் காட்டி விடுறேன்.
ஆ.
யூடியூப்ல போட போறான். யூடியூப்ல போட. நாங்கள் எப்படி நிக்கிறோம் யூடியூப்ல போடுவோம் அவங்க.
அதை எடிட் பண்ணுவோம்.
நீங்க கொடுக்குற ஆள் கொஞ்சம் பிரச்சனையா?
நம்பி ஒண்ணு.
ஆ?
இப்படி இப்படி வந்து இருக்கும், இப்படி வந்து.
எங்க நிக்கிற? போயிலையா? அங்க பொங்க நிற்கிறாள். ஒரு மணி அடித்தால் பொங்கல் ஞாபகம், மறுமணி அடித்தால் வடை ஞாபகம். சரி.
எல்லாருக்கும் கொடுக்கணும்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
கார் வந்து நிக்குது.
சூரியனை காணல, சூரியன்.
ஏ, அடுப்பை பார்த்து போங்க.
எங்க போறது?
போடுங்க. இந்த குண்டு வேற பொடியங்களா அவனு ஒரு கத்த.
நானும் இதை காட்டுறேன்.
என்ன மச்சாளிவா மாமி.
பொங்கல்.
தங்கச்சியோட மருமகன்.
எங்க சம்மந்தி அம்மா போட்டு கொடுக்குறவங்க.
அப்படியா? ரொம்ப வடிவா.
எங்களோட சேர்ந்து வடிவா இருக்கிறீங்க.
மாமா.